கனடாவின் டொரண்டோவில் உள்ள பல சிறு வணிகங்கள் விற்பனை மைய இயந்திரங்களுடன் தொடர்புடைய ஒரு புதிய மோசடி குறித்து வாடிக்கையாளர்களை எச்சரிக்கின்றன. திருடர்கள் அட்டை இயந்திரங்களை திருடி அல்லது மாற்றி பின்னர் அவற்றை பயன்படுத்தி போலி ரீபவுண்டுகளை திரும்ப பெறுகிறார்கள். இதனால் வணிகங்களுக்கு ஆயிரக்கணக்கான டாலர்கள் நட்டம் ஏற்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் இயந்திரத்தின் கடவுச்சொல்லை ஊகித்துக் கொள்கிறார்கள் அல்லது தொழிற்சாலை அமைப்புகள் இன்னும் செயலில் உள்ள இயந்திரங்களை பயன்படுத்துகிறார்கள். டொரண்டோவில் மட்டும் குறைந்தது 7 கடைகள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பீச் போன்ற வணிக குழுக்கள் கூறுகின்றன. இயந்திரங்கள் கவனிக்கப்படாமல் விடப்பட்டாலோ அல்லது சரியாக பாதுகாக்கப்படாமல் இருக்கும் போதோ இந்த மோசடிகள் நடப்பதாக போலீசார் எச்சரிக்கின்றனர். POS டெர்மினல்களை வாடிக்கையாளர்களின் கைக்கு எட்டாதவாறு வைத்திருக்கவும் இயல்பு நிலை கடவுச்சொற்களை உடனடியாக மாற்றவும் அவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஒரு வணிக நிறுவனம் ஒன்றில் இவ்வாறான மோசடி ஒன்று இடம்பெற்று அவர்கள் $2000 இழந்துள்ளனர். கட்டண நிறுவனமான குளோவர் பணத்தை முடக்கிய போதிலும் அது இன்னும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது அவரது வார இறுதி விற்பனையை பாதிக்கிறது. இந்த நிலையில் வணிக உரிமையாளர்கள் பணத்தை திரும்ப பெறும் அமைப்புகளை கட்டுப்படுத்தலாம் எனவும் அவர்களின் பாதுகாப்பை புதுப்பிக்க வேண்டும் என்றும் குளோவர் நிறுவனம் கூறுகிறது. இந்த மோசடிகள் டொரண்டோவில் மட்டும் மேற்கொள்ளப்படுவதில்லை. ஒன்டாரியோ முழுவதும் பல வணிகங்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.